நம்மளே ஒரு மூணு மூன்றரைக்கு தான் போனோம். தம்பி அதுக்கு முன்னாலேயே நம்ம சித்தப்பா கூப்பிட்டு வந்து இந்த மாட்டுச்சாணம் சிதறிக்கிட்டு இருக்காப்புல. இன்னொரு தம்பி இந்த பக்கம் நிற்காரு. தம்பி மூஞ்ச காட்டு. ஹாய், அவன் வெக்கப்படுதான். இங்கே காட்டு ஏய் தம்பி உன் முகத்தை. ஆ, ரெண்டு பேருக்கு அள்ளி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு. தம்பி உன் பேர் என்ன மறந்துட்டு எனக்கு. சரவணன். எங்கள் சித்தப்பா பையன்தான், இருந்தாலும் பேரை மறந்துட்டேன். வீடியோ பார்த்தோன்னா அவன் பயங்கர சேட்டை பண்ணுவான், சும்மா நடிக்காம வீடியோ பார்த்தோம். அல்ல அல்லு கப்புன்னு சின்ன வயசுலேயே கூப்பிட்டு வந்து விவசாய வேலையெல்லாம் பழக்கி விடணும். அப்போதான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே கிட்ட வச்சுக்கோ, டப்ஸை கிட்ட வை. கிட்ட வச்சுக்கிட்டு அப்படி ஒட்டி வச்சுட்டு சாச்சி காலுக்குள்ளே வச்சிடலாம். அப்படி வச்சு அள்ளணும். அப்படியே அதை ஃபுல்லாக அள்ளணும். சின்ன வாளியில் வலிச்சு அள்ளணும். அப்புன்னு வெட்டி இழு இழு, அப்படிதான். உனக்கு இப்போ உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம படுற கஷ்டம் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் வளர்க்கக்கூடாது. இப்போ தம்பியோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு வயசு தான் இருக்கலாம். எங்கள் சித்தப்பாவை பார்த்தீங்கன்னா அவர் வயலில் சேனக்கிழங்கு போடுறதுக்காக மாட்டுச்சாணம் அடிச்சிருக்காப்புல. அதை தம்பியும் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஆனாலும் ஏன்னா பெற்றவங்களோட கஷ்டம் எல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு வந்து இப்போ நினச்சா ஆள் விட்டு கூட இதை அள்ளி போட முடியும். இருந்தாலும் இவங்க இதை பழகி வச்சுருந்தாங்கன்னா தான் நாளைக்கு இவங்க எதிர்காலத்தில், அதாவது இப்போவே விவசாயத்துக்கு ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது, உங்களுக்கே தெரியும். வருங்காலங்களில் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது, நம்மளே எல்லா வேலையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவனுக்கு தன்னாலே வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரியான நல்ல விஷயத்த நம்ம குழந்தைகளுக்கும் நிறைய சொல்லி கொடுப்போம். இது பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும், பழகிட்டோம் அப்படின்னா ஈஸியாக தான் இருக்கும். விவசாயம் அழியாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்தே ஆகணும்.